Hi friends, welcome back to our channel. இது நம்ம ஊரு சிங்காரி.
இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா Pepper Chicken. So வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். Pepper Chicken செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. 5லேருந்து ஒரு 6 வர மிளகாவை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகை ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயத்தை கொஞ்சமாக வதக்கி எடுங்க. ரொம்ப ப்ரௌனாகவும் வேணாம், ஒரு மீடியம் அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருந்த பொருட்களை பொடி பண்ணி எடுத்துப்போம். வெங்காயத்தை வதக்கி வச்ச வெங்காயத்தை அரைச்சி எடுத்துப்போம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போனதுக்கப்புறம் கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், போட்டு நல்லா வதக்கிப்போம். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளை மேலே போட்டுக்கோங்க. கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கும் சிக்கன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. பொடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துடுவோம். சேர்த்துட்டு நல்லா எல்லா இடமும் போகிற மாதிரி பரட்டி விட்டுடலாம். ஒரு சின்ன டேபிள் ஸ்பூன் தனியாத்தூளை ஆட் பண்ணிவிடுவோம். அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா குக் ஆகட்டும். தட்டு போட்டு மூடி வேக வச்சுக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சிக்கன் வெந்துருச்சு பஞ்சு போல். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டுடலாம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எல்லோரும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.